தமிழ் சினிமா உலகில் திடீரென உச்சம் சென்று ரசிகர்களை கவர்ந்த வெகு சில நடிகர்களில் விஜயனும் ஒருவர். ரமணா வில்லன் என்றால் இன்றைய தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு நிச்சயம் இவரை தெரியும். தான் நடித்த திரைப்படத்தின் பெயரையே அடையாளமாக சொல்லும் அளவுக்கு உதிரிப்பூக்கள் vijayan என்றால் தமிழ் சினிமா மற்றும் மலையாள சினிமாக்களில் அவ்வளவு பிரபலமாக இருந்தவர். ஹீரோ, வில்லன், குணச்சித்திரம் எப்படி பார்த்தாலும் அவர் ஒரு லெஜண்ட் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரே ஆண்டில் மட்டும் பதினோரு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவற்றில் பல திரைப்படங்கள் லாபம் ஈட்டியது. சின்ன பட்ஜெட்டில் நல்ல லாபம் என்றால் இவரும் சுதாகரும் தான் அன்றைய தயாரிப்பாளர்களின் சாய்ஸ். கேரளாவில் பிறந்த vijayan அந்த மாநிலத்தில் நீண்ட நாள் பதவி வகித்த முதல்வரும் பிரபல மூத்த கம்யூனிஸ்ட் தலைவருமான இ கே நாயனாரின் சொந்தக்காரர். மலையாள சினிமாவுக்குள் முதன் முதலில் கதாசிரியராக அறிமுகமான விஜயனின் கைவண்ணத்தில் உருவான சங்கு புஷ்பம் படம் வசனத்துக்காகவே மலையாளத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அப்படியே நடிப்பு, இயக்கம் என வளர்ந்த விஜயனை தமிழுக்கு அழைத்து வந்தவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. பாரதி ராஜாவின் பெரும்பாலான திரைப்படங்களில் விஜயனை பார்க்கலாம். இவருக்கு வாய்ப்பு வழங்கியது வேண்டுமானால் பாரதி ராஜாவாக இருக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது கே பாக்கியராஜ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான கிழக்கே போகும் ரயில் திரைப்படம் விஜயனை கேரள கரையிலிருந்து கோலிவுட் சினிமாவுக்கு கொண்டு வந்து சேர்த்தது. அடுத்த ஆண்டே முள்ளும் மலரும் திரைப்படத்தில் நடித்தவர் இயக்குனர் மகேந்திரனின் இயக்கத்தில் உதிரிப்பூக்கள் திரைப்படத்தில் நடித்திருந்தார். இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படும் அந்த திரைப்படத்தில் vijayan ஒரு எதிர்மறையான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையான பின்னும் மனைவியை கொன்றுவிட்டு கொழுந்தியாளை அடைய துடிக்கும் வேடம்தான் விஜயனுக்கு. நடிகர் அஜித்தின் ஆசை திரைப்படத்தின் ரா வெர்சன் என்று கூட அதை சொல்லலாம். அந்த திரைப்படத்தில் தனது நடிப்பு திறமையால் பின்னி எடுத்திருப்பார் vijayan. அவரது உடல்வாகு, வில்லத்தனமான பார்வை, அமைதியான தோற்றமெல்லாம் அவரது கேரக்டரை ஹிட்டாக்கின. அதன் பிறகு மலையாளம் கூடவே தமிழிலும் ஏராளமான திரைப்படங்களில் vijayan நடித்தார். பாரதி ராஜா, பாக்கியராஜ், மகேந்திரன் என முன்னணி இயக்குநர்களின் திரைப்படங்களில் நடித்த vijayan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் மட்டும் பதினோரு திரைப்படங்களில் நடித்திருந்தார். அவற்றில் பல திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் லாபம் ஈட்டியது. சின்ன பட்ஜெட் திரைப்படங்களில் நல்ல லாபம் அடைய வேண்டுமென்றால் முதலில் தயாரிப்பாளர்கள் விஜயனின் பெயரைத்தான் சொல்லுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகுதான் தமிழில் ரஜினி கமல் ஆதிக்கம் துவங்கியது. அதற்கு முந்தைய காலகட்டத்தில் இவருக்கும் அன்றைய நாளின் மற்றொரு ஹீரோவான சுதாகருக்கும் தனி ரசிகர் கூட்டமே உண்டு. ஆரம்ப கால விஜயனிடம் கொஞ்சம் மம்முட்டி சாயலை பார்க்க முடியும். கதாநாயகன் வேடத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு வரை நிறைய கேரக்டர் ரோல்களிலும் vijayan நடித்துக் கொண்டிருந்தார். மண்வாசனை, நிறம் மாறாத பூக்கள், பொண்ணுக்கு ஊரு புதுசு, பசி, ஒரு கைதியின் டைரி, கொடி பறக்குது, அன்புக்கு நான் அடிமை, நாயகன், இப்படி அவரின் திரைப்படங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். இதற்கிடையில் நடிகர் vijayan புதிய சுரங்கள் திரைப்படத்தின் மூலம் இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பை முடித்த பிறகு பிலிம் ரோலில் லேபிள் வைத்து அந்த திரைப்படத்தின் எடிட்டிங் பணிகளை மேற்கொண்டிருந்த போது சுருள் தீ விபத்தில் கருகியதால் அவரது இயக்குனர் கனவும் கருகி போனது. இப்படி விஜயனின் வாழ்க்கையில் பல துன்பங்கள் நடக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின் இரண்டாயிரத்து இரண்டு வரை பத்து ஆண்டுகள் எந்த திரைப்படத்திலும் நடிக்காமல் இருந்து வந்தார். இந்த காலகட்டத்தில் மது, புகைப்பழக்கம் என சொந்த வாழ்க்கையில் நிறைய சோகங்களை சந்தித்தார் vijayan. முன்னணி இயக்குநர்கள் படத்திலும் ரஜினி, கமல் போன்ற முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து பல திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மிகவும் பிரபலமாக வலம் வந்த நடிகர் யாருமே கண்டுகொள்ளாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார். அவரை மறுபடியும் தொண்ணூறுகளிலிருந்து இரண்டாயிரம் காலகட்ட ரசிகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த திரைப்படம் ரமணா.
இரண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்துக்கு மெயின் வில்லனாக அதகலம் பண்ணியிருப்பார் vijayan. அதே ஆண்டு மாதவன் நடித்த ரன் திரைப்படத்தில் வில்லனாக நடித்தவர் செவன் ஜி ரெயின்போ காலனி திரைப்படத்தில் நாயகனின் தந்தையாக நடித்து தன்னை மீண்டும் ஒரு குணச்சித்திர நடிகராக நிரூபித்து காட்டினார். உதிரிப்பூக்கள் vijayan Ramana விஜயனாக இரண்டாவது சுற்று வலம் வர தொடங்கிய ஐந்தே ஆண்டுகளில் அவரது வாழ்க்கையே முடிந்து போனது. ஆயுதம் செய்வோம் திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது மாரடைப்பால் மரணமடைந்தார் நடிகர் vijayan. அவர் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் தமிழ் திரையுலக வரலாற்றில் உதிரிப்பூக்கள் விஜயனுக்கு என்றுமே மறக்க முடியாத ஒரு இடம் உண்டு.